பாருங்க, இன்றைக்கி வந்து சாயங்காலம் மாமனதே எரு வரைக்கும் வந்துக்கிறோங்க. இதோட மூணாவது ஏக்கரா வந்து எரு வரைக்கிறாங்க, கோழி எருவு. இந்த வருஷத்தில் இவர் மிஞ்சறதுக்கு ஆளே இல்லை மஞ்சள்.
ஆளுன்னு சொல்லு.
மொத்தம் மூணு ஏக்கராவும் மஞ்சள் தான் போடுறாரு. பாருங்க எத்தனை விட்ட பாருங்க, வெறும் கோழி எருவு தான், பொட்டு எருவு தான். களை பிடுங்குற வேலை மிச்சம், கோழி எரு பொட்டு எருவு போட்டால். அதனால் கோழி எரு கொண்டு வந்து கோட்டு கோட்டுன்னு கொட்டி போடுறாரு. இன்னும் வந்து மேலே இருக்குது, இன்னும் ஒரு வெயில் இருக்குது.
அவங்க செய்ய சொல்கிறேன்.
பாருங்க, இது இறச்சிட்டு தான் மேலே ஏறணும். இன்னொரு வெயில் இருக்குது. மொத்தம் ஒவ்வொரு ஒட்டையாக ஒவ்வொரு ஒட்டையாக அப்படியே இறச்சிட்டு வரங்க. பாருங்க, இந்த ஒரு வெயில், இங்கே ஒரு நாலஞ்சு ஒட்டை இருக்குது.
ஏ கொலையா
பாருங்க, இதுதான் இப்போ இறச்சிட்டு இருக்கிறேங்க பொட்டெருவு.
வீடியோ எடுக்கிறேன், அப்புறமா பேசுறேன்.
சாயங்காலம் இப்போ வந்து சாயங்காலம் ஆகுது. காலையில் வந்து வேறு வேலைக்கு போயிருந்துங்க.
ஏன் யார் நாலு மணி சொல்லுது? மூணு மணிக்கு இறங்கலான்னு காலையிலே முடிவு பண்ணி தான் போச்சு.
மம்முட்டி வச்சுட்டு கையில் இப்படி இறக்கிறாரு பார்த்தியா இல்லையா? மூணு பேர், ஒரு ஆள் வாங்கி கொடுக்க, ஒரு ஆள் வாரி விட வாரி விட அப்படியே எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் இறக்கிறது. இது இறச்சி முடிச்சுட்டு மேலே ஒரு வயல் இருக்குது, அது ஒரு அஞ்சு விட்டம் இருக்குது. சாயங்காலத்துக்குள்ளார இறச்சிருவோங்க, பொழுது போகிறதுக்குள்ளார. இப்போ தான் சாயங்காலம் ஆகுது.
இந்த வயல் தான் நாங்கள் தலை இறச்ச வயலும். முந்நூறு சம தலை போட்டார் மாமா மஞ்சளுக்கு. நாங்கள் தான் வந்து இறச்சி கொடுத்தோம். போதும். பாருங்க, வயல் வயல் முடிச்சுட்டு ரெண்டாவது வயல் ஏட்டுங்க. இந்த வயல் முழுசாக இறச்சாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் சித்தப்பா அவங்க இறைக்கிறாங்க. இன்னும் அந்த வயலில் இன்னும் நாலு விட்டம் இருக்குது அவங்க இறைக்கிறது இல்லாத. மற்ற அந்த வயலில் அஞ்சு விட்டை தான் பல வாசனையாக இறைக்கிறாங்க. கோழி எருவு, பொட்டெருவு. பாருங்க, இதில் வந்து ஆளுக்கு ஒரு ஓட்டையாக கடைசியாக இறைக்கிறேங்க. பாருங்க, இறக்கி இறக்கவே பின்னாடியே ஒரு சால் ஓட்டுறாரு. ஏன்னா மழை வந்துருச்சுன்னா எருவெலாம் அங்கேயும் இங்கேயும் அடிச்சுட்டு போயிடும். அதனால் பின்னாடியே ஒரு சால் ஓட்டுறாரு. பாருங்க, மொத்த வயலுமே இறச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான், பொழுது போயிடுச்சு. நாங்கள் இறச்சி முடிச்சிட்டோங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறோங்க.